திருவருகைக்கால ஆயத்த மெழுகுவர்த்திகளின் விளக்கம் தொடர்பில் எமது வளர்ச்சியில் முழுமையான அக்கறை கொண்டுள்ள எமது அன்புக்குரிய பங்கு தந்தை அருட்பணி ஜூ டிலக்ஷன் அடிகளின் வழிகாட்டுதலில் கார்டோனர் இனிகோ சிஎல்சியினர் ஏற்பாட்டில் ஒழுங்கு செய்யப்பட்ட ஆயத்த மெழுகுவர்த்திகளின் விளக்கம் தொடர்பான போட்டியில் மொத்தம் 17 மாணவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இவர்களில் முதல் 3 வெற்றியாளர்களை தெரிவு செய்யும் நிகழ்வு தற்போது இடம்பெறவுள்ளது. இந்த வெற்றியாளர்களை தெரிவு செய்ய அருட்தந்தை அவர்களையும் நற்கருணை பணியாளர் ஜூலியட் அவர்களையும் சிஎல்சி குழுவின் தலைவர் திருமதி ரொட்லின் அவர்களையும் பலிபீடத்திற்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
முதலாவது நான் எடுக்கிறேன்னா எல்லாரும் மண்டாடு.
முதல் வெற்றியாளரை தெரிவு செய்யுமாறு பங்கு தந்தை அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
முதலாவது வெற்றியாளர் அருட்தந்தை ஜூட் டிலெக்ஷன் ஆண்டு. முதலாவது வெற்றியாளர் ஷெர்லின் அன்றாடோ. ஷெர்லின் அன்றாடோ.
முதல் பரிசினை வழங்கி வைக்குமாறு பங்கு தந்தை அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
இரண்டாவது வெற்றியாளர் லிதிஷா லிதிஷா பி லிதிஷா இருக்கிறீங்க அம்மாள்? ஓகே, லிதிஷா கம். மூன்றாவது வெற்றியாளர் ஸ்டான்லி ஸ்டான்ஷாயா ஸ்டான்ஷியா ஸ்டான்லி ஸ்டான்ஷியா. Oh, you come. Right. மற்றது இருவருக்குரிய சிறப்பு பரிசு இருக்கிறது. ஒன்று வந்து ஜெயானந்த் அந்த கடைசி மகள், மற்றது வந்து ரொவினோ. ரொவினோ வேயா? ரைட். உங்களுக்குரிய பரிசை ஃபார் தருவேனா? உங்கள் ரெண்டு பேருக்குரிய பரிசு சொன்னால் அவர்கள் வந்து சிறப்பான முறையில் ஒரு அச்சடித்த புத்தகத்தை போல அதை எனக்கு சமர்ப்பித்திருந்தார்கள். அவர்களுக்குரிய பரிசை நான் உங்களை மறக்கல ஃபாதர், அதை நான் தருவேன். சரி, அவர்களுக்கும் எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். ரைட். இப்போ முதலாவது பரிசினை
முதலாவது பரிசினை வழங்கி வைக்குமாறு பங்கு தந்தை அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவது பரிசினை வழங்கி வைக்குமாறு நற்கருணை பணியாளர் ஜூலியட் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். மூன்றாவது பரிசினை வழங்கி வைக்குமாறு சிஎல்சி குழுவின் தலைவர் ரொட்லின் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
பரிசுகள் பெறாவிட்டாலும் இந்த போட்டியில் ஆர்வமுடன் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.